வணக்கம் மக்களே, நான் உங்கள் மகேஷ் திண்டுக்கல்ல இருந்து. இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்க அப்படின்னா, நேற்று தான் இருந்து இருந்து திருமாவளவனை பத்தி ஒரு வீடியோ போட்டோம். அந்த வீடியோல நல்ல முறையா தான் சொல்லியிருந்தோம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை இல்ல அண்ணன் மாட்டிக்கிட்டாப்புல. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, க வ- வழக்கறிஞர் ஒருத்தர் மேல வண்டியில மோதினதாகவும் அவரை அவர்கள் தொண்டர்களே வந்து அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு. இது என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, வண்டி மோதுனது இவங்க வண்டி தான் போய் மோதி இருக்கு. வழக்கறிஞர் இறங்கி கேள்வி கேட்கிறாரு, ஏன் இந்த மாதிரி வந்தீங்க அப்படின்னு. அதுக்கு எதுக்கு உங்க தொண்டர்களை விட்டு அடிக்கணும்? ஏங்க, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க போய் அடிச்சிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. டிவி சேனல்ல அழகா தெரியுது உங்க தொண்டர்கள் அவர் வண்டியை புடுங்கி அப்படியே தூக்கி ரோட்ல எறிகிறதும் அடிக்கிறதும். ஸோ நீங்க காருக்குள்ளதான் உட்காந்துருக்கீங்க, இறங்கி விலக்கி விட்டுருக்கலாம். ஒரு பெரும் தலைவர், ஒரு சமூகத்து பெரும் தலைவர்னு சொல்றீங்க. நீங்க என்ன மாதிரி ஒரு இயக்கம் வச்சு இந்த மாதிரி அரசியல் கட்சியா வளர்ந்தீங்க அப்படின்னு தமிழ்நாட்டுக்கே தெரியும். ஸோ நீங்க இறங்கி விலக்கி விட்டுருக்கலாம், அந்த தொண்டரை அடிக்க வேணாம்னு சொல்லியிருக்கலாம். ஸோ எதையாவது ஒண்ணு பேசியிருக்கலாம். நீங்க காருக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு அவனை அடிக்கடா அப்படின்னு சொல்லி அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்த மாதிரி தான் இப்ப இருக்கு. ஸோ நீங்க இப்போ வந்து டிஎம்கே கூட்டணியில இருக்கிறீங்க. டிஎம்கேவுக்கு என்னமோ ஏதோ தெரியல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் ரொம்ப டஃபா தான் அமையும் போல இருக்கு. ஸோ ஆல்ரெடி அவங்களே ஒரு கரூர் பிரச்சனையில மாட்டிட்டு முடிச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரப்போகும்போது உங்களுடைய பேர் கெட்ட பேர் ஆகும். மக்கள் ஓட்டு எப்படி போடுவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல? ஸோ அதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கணும் இல்லையா? நீங்க அது க நீங்க ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இயக்கம் வச்சிருந்தீங்க. அது என்ன மாதிரியான இயக்கம்னு தமிழ்நாட்டுக்கே தெரியும். ஸோ அந்த மாதிரி இருக்க போகும்போது நீங்க இந்த பிரச்சனையில இறங்கி ஒரு பைசல் பண்ணியிருக்கணும், பண்ணல. ரெண்டாவது, நீங்க எப்படி கரூர் பிரச்சனைக்கு விஜயை அரெஸ்ட் பண்ணணும்னு எப்படி உங்க கூட்டணியில சொல்லலாம்? இப்போ நீங்க தான் ஹிட் அண்ட் ரைட் பண்ணியிருக்கீங்க, நீங்க தான் இடிச்சிருக்கீங்க, அப்போ உங்க மேலதான் கேஸ் போடணும். இப்போ விஜயோட க பஸ்ஸை ஒட்டிட்டும் டூ வீலர் வந்தாங்க, அவங்க இடிச்சிட்டாங்க, அதனால விஜய் மேல கேஸ் போடணும்னு உங்க மீசை பத்திரிகையாளர்லாம் பயங்கரமா பேசினாரு. சோ இப்போ உங்க மேல என்ன கேஸ் சார் போடுறது? உங்க மேல இப்ப கேஸ் போடணும்ல. ஒரு வழக்கறிஞரே இடிச்சிருக்கீங்க. சோ உங்க மேல என்ன மாதிரியான கேஸ் போடலாம் சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் இன்னும் ஒரு ஆறு மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ உங்க கூட்டணியில இவ்வளவு பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு நீங்க என்ன மாதிரியான மனநிலையில இருக்கீங்கன்னு தெரியல. கொஞ்ச நாளாவே உங்களோட ஃபேஸ்ல ஒரு ஒரு பொலிவே இல்லை, கொஞ்சம் துக்கமான மனநிலையில தான் இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடக்க போகும்போது உங்க மேல இருக்க நல்ல பேர்லாம் கெட்ட பேர் ஆயிராதா? என்னத்த சொல்றதோ, தமிழ்நாடு இந்த மாதிரி ஆட்களுக்கு தான் நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க வேண்டியதா இருக்கு. நான் அதனாலதான் முதல் வீடியோலயே சொன்னேன், நம்ம யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்றத யா நம்மளால முடிவே பண்ண முடியாது. எவன் நல்லவன் எவன் கெட்டவன் யாருக்கு என்ன தெரியும்?